بسم الله الرحمن الرحيم. ذلك عالم الغيب والشهادة العزيز الرحيم.
கொரோனா ஊரடங்கு தொடங்கிய மார்ச் மாதத்தில் டெல்லியில் கூடிய வெளிநாட்டு தப்லீக் ஜமாத்தை சார்ந்தவர்கள் கடும் தாக்குதலுக்கு உள்ளாக்கப்பட்டனர். இவர்கள் கொரோனாவை பரப்ப வந்தவர்கள் என்றும் நாடு முழுக்க இவர்களால் தான் கொரோனா பரவியது என்றும் கூறி பல்வேறு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிந்து கைது செய்து சிறையிலும் அடைக்கப்பட்டனர். இது அப்பாவிகளின் மீது தொடுக்கப்பட்ட ஒரு அநியாயமான அடக்குமுறை. முஸ்லிம் வெறுப்பை நாட்டிலே அறுவடை செய்ய நினைத்தவர்களின் திட்டமிட்ட அரசியல் சதி இது. இதற்கெதிராக அந்த அப்பாவிகள் எழுப்பிய குரலும் அவர்களின் தரப்பு நியாயங்களும் மக்களை சென்று சேரவே இல்லை. ஏனெனில் இவர்கள் தங்களுடைய சமூக வலைதளங்கள் வழியாக, தொலைக்காட்சிகள் வழியாக இவர்கள் போட்ட கூச்சலுக்கு முன்னால் அவர்களின் குரல் மக்களிடத்தில் எடுபடவில்லை. கொரோனா காலத்திலே வெளிநாட்டிலிருந்து இந்தியாவிற்கு வந்தது குற்றம் என்றால் நாங்கள் வருவதற்கு அனுமதி அளித்து விசா வழங்கி வரவேற்பு கொடுத்த மத்திய அரசு அதைவிட பெரிய குற்றவாளி இல்லையா? கொரோனா காலத்திலே இந்தியா வந்தது குற்றம் என்றால் விமான நிலையத்திலேயே கோவிட் பத்தொன்பது பரிசோதனை நடத்தி யாருக்குமே நோய் தொற்று இல்லை என்று சான்றளித்து வெளியே அனுப்பி வைத்த மத்திய சுகாதாரத்துறை குற்றவாளி இல்லையா? கொரோனா காலத்திலே இந்தியா வந்தது குற்றம் என்று சொன்னால் அதே காலகட்டத்தில் ஜக்கி வாசுதேவின் ஈசா யோகா மையத்தில் பல்லாயிரக்கணக்கான வெளிநாட்டினர் பல லட்சக்கணக்கான இந்தியர்களோடு கூடி கும்மாளமிட்டனரே, அவர்கள் குற்றவாளி இல்லையா? கொரோனா காலத்திலே இந்தியாவிற்கு வருகை தந்தது குற்றம் என்றால் அமெரிக்க அதிபர் ட்ரம்பையும் அவரோடு பல நூற்றுக்கணக்கான அமெரிக்கர்களையும் இந்தியாவிற்கு வரவழைத்து குஜராத்திலே கூட்டம் நடத்திய மோடி குற்றவாளி இல்லையா? நாங்கள் கூடியிருந்த பொழுது ஊரடங்கை அறிவித்துவிட்டு ஊரடங்கின் பொழுது கூடியிருந்தார்கள் என்று அப்படியே கதையை திசை திருப்பிவிட்ட மத்திய அரசும் வழக்கு பதிவு செய்தவர்களும் குற்றவாளிகள் இல்லையா என்று அடுக்கடுக்காக அவர்கள் தரப்பு நியாயங்களை, கேள்விகளை முன்வைத்தார்கள். ஆனால் மக்களிடத்தில் எடுபடவில்லை. அதிகார வர்க்கத்தின் அடக்குமுறை தொடர்ந்தது. பல மாதங்களாக அவர்கள் சிறை கொட்டடியிலே துன்பங்களையும் துயரங்களையும் அனுபவித்துக் கொண்டிருந்த இந்த நேரத்தில் இதற்கு விடிவு கிடைக்காதா, இந்த அப்பாவிகளுக்கு நீதி கிடைக்காதா என்று நியாயவான்களும் ஜனநாயக விரும்பிகளும் அடக்குமுறைக்கு எதிரான ஆதரவாளர்களும் மனம் வெதும்பி எதிர்பார்த்து கொண்டிருந்த நேரத்தில் மும்பை உயர் நீதிமன்றம் இந்த வழக்கிலே தீர்ப்பு வழங்கியிருக்கிறது. நீதிமன்றம் வழங்கியிருக்கிற தீர்ப்பு காயம்பட்ட மனதிற்கு ஆறுதல் அளிப்பதை போன்று வரவேற்கத்தகுந்த ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறார்கள். என்ன வழங்கியிருக்கிறார்கள்? நாம் என்ன சொல்கிறோமோ அதையே அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் எந்த விதத்திலும் குற்றவாளிகள் இல்லை, அவர்கள் எந்த வகையிலும் சட்டமீறலில் ஈடுபடவில்லை, அவர்கள் எந்த வகையிலும் அவர்கள் வழியாக நோய் தொற்று பரவுவதற்கு அவர்கள் காரணமாக இருக்கவில்லை. இது திட்டமிட்ட அரசியல் சதி என்று இந்த நாடகத்தை நடத்திய அத்தனை அதிகார சக்திகளின் மீதும் சாட்டை அடி கொடுத்திருக்கிறது. இதில் இன்னொரு செய்தியையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நீதிமன்றத்தின் இந்த தீர்ப்பு வரவேற்க தகுந்தது.
அதிகார அரசியலுக்கு பணிந்து விடாமல் உண்மையை உரத்து சொல்லியிருக்கிறார்கள். இதுபோன்ற உண்மையின் குரல் நீதிமன்றங்களில் ஓங்கி ஒலிக்க வேண்டும் என்று இந்தியர்கள் அனைவரும் விரும்புகிறார்கள். அது மட்டுமல்ல, ஊடகங்களில் வருகிற செய்தி எதுவாக இருந்தாலும் அதை அப்படியே ஏற்றுக்கொள்கிற பெரும்பான்மை மக்களுக்கும் இதிலே மற்றுமொரு செய்தி இருக்கிறது. ஊடகங்களிலும் சமூக வலைதளங்களிலும் பரப்பப்படுகிற செய்திகளில் உண்மைத்தன்மை இருக்கிறதா என்பதை ஆராய்ந்து பார்த்து நீங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்கிற விஷயத்தையும் இது கற்றுத்தந்திருக்கிறது.